Body weight muscle gain increase பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபுட்டு பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தோன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்க உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தோன்னா சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு உணவு. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து மார்னிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா அதில் வந்து விட்டமின்ஸ் அப்புறம் பார்த்தோன்னா மினரல்ஸ், முக்கியமாக காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்கள் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ இதோட ரேட் பார்த்தோன்னா ரொம்பவே கம்மி தான். அதனால் மறக்காமல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால உங்கள் பாடிக்கு தேவையான எனர்ஜி அப்புறம் பார்த்தோன்னா உங்கள் பாடி ஃபீல் ஃபுல். ஸோ எப்போதுமே வந்து பாடி வந்து ஃபீல் ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரேவிங்ஸை குறைக்கும்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தோன்னா என்ன ப்ரோ நியூட்ரிஷன் ஃபேட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவில் பார்த்தோன்னா நமக்கு வந்து zero point one grams of fat content இருக்குது. ஸோ ஃபேட் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தாராளமாக வந்து எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃபுட்டாக வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா ஒன் சிக்ஸ்டி டூ கலோரிஸ் வந்து இருக்குது. அதாவது ஒரு லார்ஜ் ஸ்வீட் பொட்டேட்டோவில் பார்த்தோன்னா ஃபுல் லார்ஜ் ஸ்வீட் பொட்டேட்டோவில் நமக்கு ஒன் சிக்ஸ்டி டூ கலோரிஸ் வந்து இருக்குது. முக்கியமாக இதில் பார்த்தோன்னா three point six grams of protein content வந்து இருக்குது. ஸோ அதனால் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை வந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ இதில் பார்த்தோன்னா ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. Three point nine grams of fibre content இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா thirty seven grams of carbohydrate இருக்குது. ஸோ இதை பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து வேக வச்சு இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படி இல்லாட்டி மூணு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இதை பார்த்தோன்னா வந்து மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கும்போது வந்து ராவாக தான் இருக்கும். ஸோ பச்சை சாப்பிட வேணாம். ஸோ வேக வச்சு நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பாடியில் வந்து நடக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதனால் மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஸோ சூப்பரான ஒரு ஃபுட்னா ஸ்வீட் பொட்டேட்டோ தான். ஸோ உங்கள் மசில் நல்லா இன்க்ரீஸ் பண்ண அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ தாராளமாக எடுத்துக்கோங்க.